மொழி, குலதெய்வ வழிபாடு, பழங்குடியின கலாச்சார வாழ்வியல் முறையில் பழங்குடியினருக்கு பிறப்பு இறப்பு சான்று வழங்க வேண்டும். தமிழ்நாடு காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்க மாநில தலைவர் பேட்டி. தமிழ்நாடு எஸ்டி காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தின் சார்பில் மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் முனுசாமி தலைமையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மாரிமுத்து, ஐயா கண்ணு, சிவகுமார், ராஜகோபால் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கும் காட்டுநாயக்கன் சமூகத்திற்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் ஒரு சதவீதம் இடஒதுக்கீட்டை பழங்குடியின மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்தி வழங்க வேண்டும். பழங்குடியினருக்கான ஜாதி சான்றிதழ், மக்களின் குலதெய்வ வழிபாடு, பேசும் மொழி, பழங்குடியினர் கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் அடிப்படையில் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் கருத்தை கொண்டு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
படிப்பறிவில்லாத குடி பழங்குடியின மற்ற பெற்றோர் ஜாதி சான்றிதழ் இல்லாத நிலையில் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளின் ஜாதி சான்றிதழ் அடிப்படையில் உறுதிமொழி பெற்று பழங்குடியின குழந்தைகளுக்கு ஜாதி சான்று வழங்க வேண்டும். அடுத்தது, படிப்பு அறிவில்லாத பழங்குடி பெற்றோர்களுக்கு ஆவணங்கள் இல்லாத நிலையில் ஜாதி சான்றிதழ் மறுக்காமல் எங்களது பழங்குடியின மக்களின் பேசும் மொழி, குலதெய்வம் வழிபாடு, குலப்பிரிவுகள், பழங்குடியின கலாச்சார பழக்க வழக்கங்கள், பிறப்பு மற்றும் இறப்பு சடங்குகளை, உணவு முறைகள் மற்றும் வாழ்வியல் முறைகள் போன்ற மானுடவியல் விவரங்களின் அடிப்படையில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பினை கருத்தில் கொண்டு பழங்குடி ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். மாநில சங்கத்தின் உறுப்பினர்களாக இணைந்து இணைவதற்கும் மற்றும் மாநில நிர்வாக குழு தேர்தலில் போட்டியிடுவதற்கும் தமிழ்நாட்டில் வழங்கப்பட வழங்கப்பட்டுள்ள காட்டுநாயக்கன் பழங்குடியின சான்றிதழ் நகல் மற்றும் ஆதார் அட்டையின் நகல் ஆகியவற்றை கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று ஏகமனதாக பொதுக்குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சார், இந்த இந்த குலதெய்வ வழி அடிப்படையில் நீங்கள் சாதிசனை கேட்டிருக்கீங்களா? அது என்ன அடிப்படை கொடுப்போம்?
மதுரை வீரன் அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல மதுரை வீரனை கூப்பிடுறாங்க. காவல் தெய்வங்களை நாங்கள் வந்து வணங்குறோம். நாங்கள் எங்கள் அடிப்படையில் காவல் தெய்வங்கள் தான் எங்களுக்கு. சில இடத்துல வந்து காளியம்மாளுங்கிறாங்க, மாரியம்மாளுங்கிறாங்க, இப்போ பெரியாச்சி அம்மாங்கிறாங்க, இது மாதிரிலாம் வணங்குறாங்க. அது அந்த இடத்த பொறுத்தாலும் சூழலுக்கு ஏற்ற வணங்குறாங்க. ஆனால் எங்களுடைய இது மதுரை வீரன் தான். எங்களுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. நாங்கள் பேசும் மொழிகளை வச்சு தான் நாங்கள் அடையாளம் காட்ட போகிறது எங்களுக்கு. அதனால் யாரும் இந்த இடத்துல வந்து பொய் சொல்லி வாங்க முடியாத சான்ஸே கிடையாது. எங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா எங்களுக்குள்ள அடையாள மொழிங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அடையாள மொழி, அந்த மொழிகளை வந்து எங்களை மட்டும் சொல்ல முடியாதோ அது வந்து இது கிடையாது. பிரிட்டிஷ் கால காலத்துலேருந்தே அதை வந்து காலகாலமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை, இந்த மொழியின் அடிப்படையில் வச்சு பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க சொல்றீங்க, அப்படிதானே?
மொழி மற்றும் இது கலாச்சாரங்கள், வழி வழிபாடு கலாச்சாரங்கள் இவைகளை வைத்து தான் நான் வழங்கப்படணும்னு சொல்கிறேன்.